மனோஜ்குமார் அவர்களுக்கும் மற்றும் இந்த வாகை தமிழ்ச்சங்கத்தில் இணைந்து பணியாற்றும் அத்துணை பேராசிரிய பெருமக்கள், ஆசிரிய பெருமக்கள், இதில் படிக்கும் மாணவ கண்மணிகள், இன்று பட்டயம் வாங்கும் அனைத்து tamil நெஞ்சங்கள் மற்றும் இங்கு அவர்களுடன் இணைந்து வந்திருக்கும் அனைத்து tamil நெஞ்சங்களுக்கும் இனிய tamil பாரதி வணக்கத்தை இனிய tamil பாரதி வணக்கத்தை முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன். மகாகவியோட வரிகள் வந்து இங்க தெரியாதவங்களே இருக்கவே முடியாது. எத்தனை அத்தனை பாட்டுக்கள், எத்தனை பாட்டுக்கள் வாராம இங்க நிறைய பேர் சொல்லுவீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். இந்த நிகழ்ச்சிக்கு குறிப்பா நான் ஏன் இந்த பாட்டை நான் தேர்ந்தெடுத்தேன் அப்படின்னு கேட்டா, விசையுறு பந்தினை போல் உடல் வேண்டியபடி செல்லும் வரம் கேட்டேன், அசைவரு மதி கேட்டேன், நசையரு மனம் கேட்டேன். இப்படி எல்லாம் சொல்லிட்டு மகாகவி என்ன சொன்னார்? இவை அருள்ந்து இது இவை அருளிட உனக்கு எதுவும் தடை உளதோ அப்படின்னு கேட்டார். அதாவது இந்த மனித பிறவி நாம எடுத்து வாழ்ந்த பயனை அடைவதற்கு நாம் முதலில் மனிதர்களாக வாழ வேண்டும். அதோட நம்முடைய உணர்வுகள் மற்றவர்களை மதிப்பதாக இருக்க வேண்டும். நம்முடைய அன்பு அனைவருக்கும் சென்று சேர வேண்டும். இந்த பூமியில ஏன் பாரமா வந்து எனக்கு வந்து பிறந்திருக்கேன்னு நம்மெல்லாம் எத்தனை பேர் அம்மாக்கள் கிட்ட திட்டு வாங்கியிருப்போமோ தெரியாது. அநேக அம்மாக்கள் வந்து குழந்தைகளை இந்த மாதிரி திட்டி நானும் கேட்டிருக்கேன். ஆனா இந்த வார்த்தை மட்டும் கண்டிப்பாக யாருமே பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா நம்ம இந்த உலகத்திலே பிறந்து வாழ்ந்ததற்குன்னு ஒரு வாழ்வதற்குன்னு ஒரு அர்த்தம் இருக்கு. இன்றைக்கு நாம இங்கே ஒரு சிறப்பான ஒரு tamil சங்கத்துல கூடியிருக்கோம் அப்படின்னா நம்ம எவ்வளவு தூரம் சிறப்பான ஒரு தமிழை அன்பாக மனதிலே நினைத்து கொண்டு இந்த அரங்கத்தை நாம நிறைச்சிருப்போம் இல்லையா? அப்போ நம்முடைய வாழ்க்கைக்குன்னு ஒரு அர்த்தம் இருக்கு. அந்த அர்த்தத்தை நாம ஒரு ஒரு சமயத்திலும் நாம அதை வெளிக்காட்ட வேண்டும். உயிர்களிடத்தில் அன்பு வேணும், தெய்வம் உண்மை என்று தானறிதல் வேண்டும்னார் மகாகவி. நம்மளுடைய கூட பிறந்தவர்களாக இருக்கட்டும், பெற்றோர்களாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், நமது சக பணியாளர்களாக இருக்கட்டும், தோழர் தோழிகள் எத்தனை பேராக இருக்கட்டும், அத்துணை பேரிடத்திலும் அன்பு செலுத்த வேண்டும். இந்த அன்பு செலுத்துறதிலே நான் மிக அருமையாக பார்த்த ஒரு சிறந்த மனிதர் யார் என்று கேட்டால் நமது வாகை தமிழ்ச்சங்கத்தின் நிறுவனர் திரு மனோஜ்குமார் அவர்கள். கை நல்லா தட்டணும் அவருக்கு.
ஏன்னா நாம எல்லாரும் இங்க நிக்கிறோம் அப்படின்னா ஒற்றை காரணம் அவர்தான். கிட்டத்தட்ட ஒரு மூன்று ஆண்டுகளாக எனக்கு அவரை தெரியும். இந்த மூன்று ஆண்டுகளில் இந்த tamil பயணமானது ஒரு சரியான இலக்கை நோக்கி போயின்னு இருக்கு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அவர் வேற ஒரு tamil சங்கத்திலே மிக சிறப்பானதொரு ஒருங்கிணைப்பாளராக பணியாற்றி அந்த தமிழை வளர்ப்பது அத்துடன் நின்றுவிடக்கூடாது, இந்த தமிழுக்கென்று தனித்தன்மை கொடுத்து நாம இதை தமிழை.